கமுதியில் மகான் ஸ்ரீ கருணையானந்த ஞானபூபதிகள் என்ற முகமது இப்ராஹிம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு சந்தனம் பூசும் விழா. இந்து இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைந்து அவரவர் வழிபாட்டு முறைப்படி துவா செய்தும் தேங்காய் உடைத்தும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கோட்டைமேடு பகுதியில் மகான் கருணையானந்த ஞானபூபதிகள் என்ற முகமது இப்ராஹிம் அவர்களின் எண்பத்தி ஏழாம் ஆண்டு வருடாந்திர சந்தன பூசும் விழா நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அவரவர் வழிபாட்டு முறையுடன் வழிபட்டனர். முதலில் இஸ்லாமியர்கள் பிஸ்கெட், சந்தனம் வைத்து துவா செய்து வழிபட்டனர். இதன் பின்னர் இந்துக்கள் குந்துக்கள் விளக்கேற்றி தேங்காய் உடைத்து சூடம் ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்தனர். பின் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினர். இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைந்து இந்த வழிபாடு நடத்துவது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அந்த பாக்கெட் தனியாக எடுத்துங்க சாமி.
மெதுவா காமிங்க.
சரி, எல்லாத்துக்கும் காட்டுங்க அப்படியே.
ஆமா, எல்லாத்துக்கும் எல்லாம் காமிங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே போங்க சாமி.
தேங்காய் உடைச்சு கையில் கொடுத்துருங்க.
போதுமா?
இல்ல இல்ல, அவங்க ஆளு நிறைய இருக்காங்க. போக முடியாது.